Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா முடவன்குளம் பக்கத்தில் தான் இந்த கிராமம் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் இதில் ஏழு ஏக்கர் இருக்குதுங்க. இது கம்ப்ளீட் செம்மன்னு சொல்ல முடியாது. பாதையில் இந்த மாதிரி இருந்தாலும் இது பாதைக்காக வந்து இந்த இது டாரஸ்லாம் போயிட்டு இருந்தாலும் அப்படின்ற மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மண்ணை பார்த்தீங்களா, அது வித்தியாசமாக இருக்கும். ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும். ஏக்கருக்கு பதினாலு லட்சம் ரூபா கேட்காங்க. சென்ட்டுக்கு விலை பதினாலாயிரம் ரூபா. ஏன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா தென்னை கொஞ்சம் வச்சு விட்ருக்காங்க. அது போக வந்து அவங்க ஒரு அந்த தென்னை வச்சு மூணு வருஷம் ஆகுதான். முருங்கை வந்து நிறைய நூற்றுக்கணக்கான முருங்கை வச்சு விட்ருக்காங்க. கீரை வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. சொட்டு நீர் டியூபெல்லாம் வந்து எக்யூப்மெண்ட்லாம் கம்ப்ளீட்டாக வச்சுருக்காங்க. மேலே வந்து டாப்பில் வந்து ஒரு டேங்க் ஒன்று ஆங்குலரில் வந்து மேலே ஹைட்டாக வச்சு மேலே டாப்பில் வச்சுருக்காங்க தண்ணீர் டேங்கு. கோழி பண்ணை ஏற்கனவே நடத்திருக்காங்க. அந்த கோழி பண்ணை டேமேஜ் ஆகிட்டு அப்படியே அது தாழ்ந்து விழுந்து இருக்குது. மிகப்பெரிய கோழி பண்ணை நீண்டது இருக்குது. இது ஒரு சாதாரண ஒரு வீடு, சிம்பிளாக இருக்குது. ஒரு கிணறு இருக்குதுங்க. ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கையெழுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஃபேமிலி தான் மூணு பேர் கையெழுத்து போடணும். மூணு டாக்குமெண்ட் கிடையாது, ஒரே டாக்குமெண்ட் தான். அதாவது சிலர் வந்து மூணு டாக்குமெண்ட் எடுத்து இப்போ ஏழு ஏக்கர்னா ரெண்டு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அப்படி இருக்குமோன்னு இல்லை. கையெழுத்து வந்து ஒரே டாக்குமெண்ட்டில் மூணு கையெழுத்து. இதுதான் அவங்க தரப்பில் எனக்கு சொன்னது. பக்கத்தில் வந்து குவாரி ஒன்று இருக்குது. அது குவாரின்னு சொன்னால் கிரானைட் குவாரி குவாரி இருக்கும். கிரானைட் மட்டும் வந்து அங்கே வந்து கட் பண்ணியிருக்காங்க. மற்ற அந்த வீட்டுக்கு நம்ம மற்ற ஃபவுண்டேஷன்லாம் போடுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்களே அந்த மாதிரி வந்து கல் எடுக்கிறது இல்லை. ஒன்லி கிரானைட்டு. தற்செயலாக அந்த ரோட்டு பகுதியில் வந்து ஒரு சின்ன ஒரு கால்வாய் வெட்டுறதுனால அந்த பாலம் போடுறதுக்கு வேண்டி ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காங்க. இது முருங்கை உள்ள அவங்க விவசாயம் பண்ணுறது. தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நல்ல தண்ணி எப்போவுமே இருக்குது போல உள்ள தண்ணி இருக்குது. மண் வந்து செம்மண் இல்லை. பார்த்தீங்களா இந்த டேங்க் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி அமைப்பில் தான் வச்சுருக்காங்க. சர்வீஸ் இருக்குது. பஸ்ஸு ரோட்டில் இருந்து உங்களுக்கு தார் ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் இது வந்து இருக்கிறாங்க. தார் ரோட்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இருக்கும். அந்த கோழி பண்ணை வந்து நீங்கள் ஆல்ட்ரேட் பண்ணி எடுக்கிறதா இருந்தால் எடுக்கலாம். அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அந்த பழைய காலத்து அந்த இது என்ன நம்ம அந்த பனியினால் இது பண்ணுவாங்க பாருங்க, வந்து அந்த வரித்தல் ஏதோ கம்பு வைப்பாங்கல்ல அந்த மாதிரி அதெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு மற்றபடி சைடில் வந்து ஒரு ஓடை போகுது, தண்ணீர் ஓடை. அதனால நீரோட்டம் வந்து எப்போவுமே இருக்கும். அது இந்த இது நிலத்தடி நீர்களை சேமிப்பு வேண்டி இது பண்ணுவாங்களா, அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஒரு ஓடை. அங்கங்கே இந்த கவர்மெண்ட் வந்து சிரத்து பரம்பரை சிறப்பான தடுப்பான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த விவசாயம் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை நீங்கள் வேறு மற்றபடி ஏதாவது சப்போஸ் குவாரி அந்த மாதிரி பண்ணாலும் உங்களுக்கு பண்ணலாம். ஸோ உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். Okay, thank you.